டெல்லியில் 5000 பாகிஸ்தானியர்கள் தங்கியுள்ளதாக தகவல். மாநில காவல்துறையிடம் பட்டியலை அளித்தது நடுவண் உளவுத்துறை. சென்னை கன்னியாகுமரி அருகே ஆழ்கடலில் எண்ணெய் எரிவாயு எடுக்க நடுவண் அரசு அனுமதி அளித்திருப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். ராமேஸ்வரம் ராமநாதசாமி கோவிலில் பக்தர்களுக்கு அடிப்படை வசதிகள் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். அமைச்சர் சேகர்பாபு தகவல். கோவையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக்கழக வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்கில் தொண்டர்கள் மற்றும் பாதுகாவலர்களிடையே தள்ளுமுள்ளு. சென்னை பூவிருந்தவல்லி போரூர் இடையே நாளை பெருநகர தொடர்வண்டி வெள்ளோட்டம். இந்த ஆண்டு இறுதியில் சேவை தொடங்குமென தகவல். மேட்டூர் அருகே கருமலைக்கூடல் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் காவல்துறையினர் திடீர் அணிவகுப்பு ஒத்திகை. தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் மே மாதம் 3ஆம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். பெரம்பலூரில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பாராகிளைடிங் சாகச நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர். கேரளாவில் உயர் ரக கஞ்சா போதைப் பொருளை பதுக்கி வைத்திருந்ததாக திரைப்பட இயக்குநர்கள் காலித் ரகுமான், அர்ஷத் ஹம்சா கைது. கனடா நாட்டின் வான்கூவர் நகரில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியின் போது அதிவேகத்தில் மகிழுந்து புகுந்ததில் பலர் உயிரிழந்ததாக தகவல்.